இன்னைக்கு நாம சூப்பரான ஒரு பருப்பு சாறு பார்க்கலாம். அதாவது அதுக்கு தாளிக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு வெடிச்சிச்சு, கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம், மிளகு, ஜீரகம், கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். நாம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், நசுக்குனா பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம், வெங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டலாம். இந்த வெங்காயமும் பச்சை மிளகாய் நம்ம தாளிப்பு போட்டிருக்கோம், பெருங்காயம் இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். நல்லா ப்ரௌன் கலரில் ஃப்ரை ஆகும். இப்போ ப்ரௌனாக நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். இந்த ஸ்டேஜில் நாம நல்லா கையில் நசுக்குன தக்காளி, அதாவது தோலெல்லாம் நசுக்கி நீங்கள் எடுத்துடணும். எடுத்து அந்த தக்காளி சாறு இதில் சேர்த்துக்கலாம். இதுவும் ரெண்டும் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இதில் வந்து நாம் மிளகாத்தூளோ எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. இது ரெண்டும் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்த உடனே நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நல்லா ரெண்டும் நல்லா கொதிச்சிருக்கு, வெங்காயமும் தக்காளியும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் பருப்பு ஊற்றிடலாம். பருப்பு ஊற்றி நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதோட சேர்ந்து குழம்புக்கு தேவையான புளி கரைசல் ஊற்றிடுங்க. ரெண்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம ஃபைனலாக இது கொதிச்சிட்டு இருக்கட்டும். கொதிச்சிட்டு இருக்கும்போது நம்ம அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா வாங்க பார்க்கலாம். ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா நசுக்கிக்கோங்க. அதாவது பொடி மாதிரி இல்லாமல் கொஞ்சமாக ஒன்று ரெண்டுமா நசுக்கி எடுத்துக்கோங்க. நல்லா நசுங்கிருச்சு. இதில் ஒரு 4 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. அதையும் நசுக்கி எடுத்துக்கோங்க. இது இப்போ இதில் நாம் இதை சேர்த்தலாம். நாம நசுக்கி வச்சிருந்தோம் இல்லையா, காஞ்ச மிளகாயும் ஜீரகமும் நாம் இதில் சேர்த்துட்டோம். இப்போ இதில் வந்து நீங்கள் தண்ணி வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை இப்படியே இருக்கட்டும் அப்படின்னாலும் நீங்கள் விட்டுடலாம். சூப்பரான பருப்பு சாறு ரெடி. இதோட அளவுகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 100 துவரம்பருப்பு சேர்த்திங்கன்னா 300 தக்காளி எடுத்துக்கோங்க, 1/4 கிலோ வெங்காயம் எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதுதான் இதோட அளவு. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள்.